இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டோடைய third term English unit one poem பார்க்க போகிறோம். Page number seventy nine. Let us sing. Why, why, why? Why is the sky blue? Why is the earth round? Why is silk soft? Why is fire hot? Think, why is it so? Why does the river flow? Why does the wind blow? Why does the sun shine? Why does the rain pour? Think, why is it so? Let us seek with questions all week. As we grow with answers to know, think. Why, why, why? இதான் போமோட டாபிக். Why, why, why அப்படின்னா ஏன் ஏன் ஏன். இந்த போமில் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா எல்லாமே வந்து ஏன் ஏன் நம்ம வந்து சிந்திக்கணும். தினமும் நம்ம வளரும்போது, ஒவ்வொரு நாளும் நம்ம வளரும்போது ஒரு பதில்களோட தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், வளரணும். இதுதான் வந்து இந்த போயமோட மெயின் கான்செப்டை. ஏன் ஏன் ஏன், வை வை வை. ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா பாருங்க. Why is the sky blue? Why is the earth round? Why is silk soft? Why is fire hot? Think, why is it so? Why is the sky blue? அப்படின்னா வானம் ஏன் நீலமாக இருக்கிறது? ஏன் நீல நிறமாக இருக்கணும் வானம்? Why is the earth round? Earthனா என்னது? நம்மளுடைய நம்ம வாழ்கிற பூமி தான் வந்து earth. So earth ஏன் வந்து வட்டமாக இருக்கணும்? ஏன் வட்டமாக இருக்கின்றது? Why is silk soft? சில்க்னா பட்டு. பட்டு ஏன் மென்மையாக இருக்கின்றது? ஏன் பட்டு மென்மையாக இருக்கின்றது? Why is fire hot? ஃபயர்னா உங்களுக்கு தெரியும், தீ. தீ ஏன் சூடாக இருக்கின்றது? Think, why is it so? Think, யோசிங்க, சிந்தியுங்கள். Why is it so? இதெல்லாம் ஏன் நிகழ்கின்றது, இதெல்லாம் ஏன் நடக்கிறது, இதெல்லாம் ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்றத நீங்கள் வந்து சிந்தியுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டான்ஸா பாருங்க. Why does the river flow? Why does the wind blow? Why does the sun shine? Why does the rain pour? Think, why is it so? River, why does the river flow? Riverனா உங்களுக்கு என்னன்னு தெரியும், நதி. ஃப்ளோனா வந்து ஓடுகின்றது, இல்லைன்னா பாய்கிறது. ரிவர் நதி. நதி ஏன் பாய்கின்றது? நதி ஏன் ஓடுகின்றது? ஏன் நதி வந்து ஓடணும்? Why does the wind blow? விண்னா காற்று. காற்று ஏன் வீசுகின்றது? Why does the sun shine? சன்னா உங்களுக்கு தெரியும், சூரியன். சூரியன் ஏன் பிரகாசிக்கின்றது? Why does the rain pour? ரெயின்னா மழை, போர்னா கொட்டுகின்றது, அப்படி இல்லைன்னா பொழிகின்றது.
மழை ஏன் பொழிகின்றது? மழை ஏன் கொட்டுகிறது? Think, why is it so? Think, சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். இதெல்லாம் ஏன் நடக்கிறதுன்னு வந்து சிந்தியுங்கள், யோசியுங்கள். Next stanza, let us seek with questions all week. As we grow with answers to know, think. Let us seek அப்படின்னா தேடுவோம், நாடுவோம். With questions all week, வாரம் முழுவதும் கேள்விகளுடன். As we grow, நாம் வளரும்போது, with answers to know, தெரிந்து கொள்ள பதில்களுடன். Think, சிந்தியுங்கள். நம்ம தேடுவோம். வாரம் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணணும்? கொஷின்ஸ் நம்மளே கேட்டுப்போம். நம்ம வளரும் போது பதில்களுடன் நம்மளும் வளருவோம். பதில்கள் தெரிஞ்சு கொண்டு தான் நம்ம வளருவோம். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க? யோசியுங்க. இதெல்லாம் வந்து ஏன் எதுக்குன்றதை வந்து யோசியுங்கள். It was a wonderful poem. I hope you all understood this. In next video, we'll see second unit poem. Tata, see you.